எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து மசஒரம்புங்கிறது சிறுதுளியினோட பத்து வருஷம் பத்து வருஷத்துக்கு மேலேயே இருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கனவு. நாங்கள் முதல் நண்டங்கரைன்னு ஒரு தடுப்பணை பண்ணோம். அப்போ வந்து அது ஒரு ஓடை, சின்ன ஓடை. அங்கே நாங்கள் பண்ணிட்டு இருந்தப்போ தான் இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள், நாங்கள் எல்லாமே எங்கள் நாலேஜ் எங்களுக்கு கிடைச்சதெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய விவசாயி மக்கள்கிட்ட இருந்து தான். இங்கே ஒரு ஓடை இருக்குது, இங்கே ஒரு பள்ளம் இருக்குது, இங்கே ஒரு ஊத்து இருக்குன்னு அவங்க எங்ககிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து இந்த மசொரம்புங்கிறது ஒரு ஓடை, பெரிய ஓடை, நொய்யலுக்கு தண்ணி கொண்டு வ வரத்து குறுக்கக்கூடிய ஒரு ஓடை. அது நீங்கள் எடுத்து பண்ணீங்கன்னா அதனோட பலன் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. நாங்கள் முதல்ல முன்னாடி வந்து பார்த்தப்போ ஃபுல்லாக புதரு, உள்ளே வர்றதுக்கு கூட வழி இல்லாமல் இருந்தது. எப்படியோ உள்ளே வந்து நாங்கள் ஒரு சர்வே பண்ணி ரெடியாக ப்ரப்போசல் வச்சுருந்தோம். பெர்மிஷன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆச்சு. என்ன பண்ணுறது, மசொரம்பு மசொரம்பு மசொரம்புன்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக ஒரு ஜபம் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் கரெக்டாக எங்களுக்கு டைட்டன் வந்தாங்க, பெர்மிஷனும் கொடுத்தாங்க. மணிவாசன் சார் வந்து எங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்தது எல்லாம் ஒன்றா அமைஞ்சது. அமைஞ்சது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல நேரமாக இருந்திருக்கணும். ஏன்னா நாங்கள் இது கிட்டத்தட்ட ஒரு மூணே மாசத்துல நாங்கள் உள்ளே வர்றப்போ உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி ஃபுல்லாக புதர், உள்ளே வர்றதுக்கே கஷ்டமாக இருந்தது. க்ளீன் பண்ணுறதுக்கே எங்களுக்கு பத்து நாள் ஆச்சு. பத்து நாளில் க்ளீன் பண்ணி ஒரு தடம் போட்டு, ஏன்னா ஜேசிபி டிராக்டர்ஸு டிப்பர்ஸ் எல்லாம் உள்ளே வரணும்னா தடம் வேணும். அதையெல்லாம் ரெடி பண்ணி நாங்கள் ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கிறப்போ எங்களுக்கு தண்ணி வருமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தது. அப்புறம் எப்படி தண்ணி கொண்டு வர போகிறோம் அப்படின்னு உள்ளே வந்து பார்த்தப்போ இவ்வளோ தடுப்பணை கட்டியிருக்காங்க, இவ்வளோ தடுப்பணை கட்டியிருக்காங்கன்னா அந்த அளவுக்கு தண்ணி இருந்திருக்கணும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு செயின் ஆஃப் செக் டேம்ஸ் கட்டியிருக்காங்க அந்த காலத்தில். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு சிதிலமடைஞ்ச நிலையில் இருந்தது. அது எல்லாம் எடுத்து இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இன்னொரு முப்பது வருஷத்துக்கு எந்த விதமான தண்ணி இது வந்தாலும் அது முப்பது வருஷத்துக்கு மேலேயே போகும். அந்த அளவுக்கு நாங்கள் ஸ்ட்ராங்காக கட்டியிருக்கோம். அப்புறம் நீர் வரத்தும் அப்படிதான் தொடர்ந்து ஈவன் சம்மர்ல கூட ஊத்து வந்துட்டு இருக்குது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஓடை, நொய்யலினோட ஓடை. முப்பத்தி நாலு ஓடையில இது ஒரு மிக பிரதானமான ஓடை. இதுல தண்ணி வர்றதுனால கிட்டத்தட்ட ஒரு பத்து கிராமங்களுக்கு டைரக்ட் பெனிஃபிட் கிடைக்கும். இங்க தண்ணி நிக்கிறதுனால இருபது கிலோமீட்டர் வரைக்கும் கீழே தண்ணி நிலத்தடி நீர் சார்ஜ் ஆகும். அதுதான் நாங்கள் நம்புறோம். டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு பேரூர் வரைக்குமே போயிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு. ஏன்னா நம்ம எல்லாருமே போர் போட்டு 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 நிலத்தடி தண்ணீரை எடுத்துட்டு இருக்கிறோம், ரீசார்ஜ் பண்றது இல்லை. ஸோ இங்கே நம்ம ரீசார்ஜ் பண்ணோம்னா சுத்தமான தண்ணி நிலத்தடிக்கு போகும். அதே உங்களுக்கு ஆற்றுக்கு போயிடுச்சுன்னா ஆலாந்துறையிலேயே உங்களுக்கு சாக்கடை தண்ணி வந்து கலந்துருது. ஸோ நல்ல தண்ணியில சாக்கடை தண்ணி வந்து கலந்துருது. ஸோ இன்னைக்கு பத்து கோடி லிட்டர் தண்ணி சேமிச்சு இந்த தடுப்பணை மூல மூலமா நம்ம சேமிக்க முடியும்.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு விவசாயிகள் டைரக்டாக பெனிஃபிட் அடைவாங்க. ஆஹ் இன்னும் இன்னும் I am just being very conservative, இன்னும் ஜாஸ்தியாக விவசாயிகள் பலன் அடைவாங்க. எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவுன்னு சொன்னால் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான். அஹ் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் எல்லா ஆஃபீஸர்ஸும் கலெக்டர்லேருந்து ரைட் ஃப்ரம் சென்னை எங்களுக்கு சப்போர்ட் கிடைச்சிருக்கு. அதுவும் பிரதானமாக எங்களுக்கு மிஸ்டர் மணிவாசன் வந்து கேட்டோன்னே எங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்தாரு. அதே மாதிரி இங்கே இருக்கிற P W D officials, revenue department, panchayat இல்லை எல்லாருமே சப்போ இதாவது ஊர் கூடி தேர் இழுத்துருக்கோம். ஊர் கூடி தேர் இழுத்ததுனால இன்னைக்கு நமக்கு இயற்கை அன்னை ஆஹ், பிரவாகமா தண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொன்னு நான் சொல்ல விரும்புறேன். இன்னைக்கு மழை பெய்யுற மாதிரி இருந்தது. வெதர்மேன் வந்து இன்னைக்கு ஃபோர்காஸ்ட் நாங்கள் கூப்பிட்டு கேட்டோம், இல்லை ஒரு பாசிங் ஷவர்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா நேத்து இங்க மட்டும் ஒரு சொட்டு தண்ணி மழை வரல. இயற்கை அன்னை எங்களுக்கு கொடை பிடிச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, நீங்க எல்லாரும் வந்து கலந்துக்கணும்னு. இன்னைக்கு நம்ம அவங்களை thank பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு நாளையிலேருந்து பாருங்க, நல்லா மழை பெய்யும், நிறைய தண்ணி வரும், ஒரு பிரவாகமா தண்ணி வரும். தண்ணி வர்றப்போ நம்ம ரெடியா இருப்போம், அதை சேமிச்சு வைக்கிறது. வேஸ்ட் ஆகாம தண்ணி சேமிச்சு வைக்கிறதுக்கு நம்ம ரெடியா இருப்போம். நன்றி.